Hi guys, நான் உங்க நிவிச்சார்பர். நாம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம திருவாக்கரைக்கு தான் வந்திருக்கோம். ஜிஆர்டியின் கோலம் கோலாகலம் சீசன் ஃபோர் பக்தி மயமோட இன்னைக்கு டே ஒன் ஸ்டார்ட் பண்ண போறோம். வாங்க கோலம்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்க பேர் சொல்லுங்கடா.
M Janaki.
என் ஜானகி. என்ன படிக்கிறீங்க?
B A literature.
B A literature. So உங்க கோலம் வந்து அழகா இருக்கு. எப்படி நீங்க போட்டீங்க?
கையால் தான் போட்டேன்.
கையால் தான் போட்டீங்க. சூப்பர். கையால் தான் போட்டிருப்பாங்க எல்லாருமே. அண்ட் காம்பினேஷன்ஸ் வந்து சூப்பராக கொடுத்துருக்கீங்க. அந்த எல்லோவுக்கு வந்து பிங்க் கலரும் அண்ட் உள்ளே வந்து லைட் க்ரீன் அண்ட் லீவ்ஸ் வந்து ஒரு டார்க் க்ரீனில் சூப்பராக இருக்குது உங்கள் கோலம். ஸோ உங்கள் கோலத்தை முன்னிட்டு ஜிஆர்டி வந்து ஒரு சின்ன அன்பளிப்பு உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வராங்க. பார்ட்டி கங்க்ராச்சுலேஷன்ஸ் தான். இந்த மாதிரி பல கோலங்கள் போட்டு நீங்கள் அசத்தணும்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்டுக்கிறோம். Okay, thank you. Okay, ஹைடா. உங்கள் பேர்?
புஷ்பவதி.
புஷ்பவதி. அழகாக புஷ்பவதின்னு அழகாக எழுதியிருக்கீங்க. என்ன படிக்கிறீங்களா?
நான் வந்து பிஏ தமிழ் லிட்ரேச்சர் படிக்கிறேன்.
B A Tamil literature. அப்போ தமிழில் அழகாக எழுதியிருக்கலாமே.
சரி, நெக்ஸ்ட்
நெக்ஸ்ட் டைம் கோலம் போடும்போது தமிழில் அழகாக எழுதுங்க. அண்ட் பீகாக் வித் ரெண்டு அகலோட இருக்குது. சூப்பராக இருக்குது. உங்கள் அழகான கலை அஹ், வடிவை பார்த்து ஜிஆர்டி வந்து உங்களுக்கு சின்ன ஒரு அன்பளிப்பு கொடுக்கறதுக்கு வராங்க. வாங்க.
Thank you.
Thank you so much. Congratulation. அக்கா, உங்கள் பேர் சொல்லுங்கக்கா.
மலர்கொடி.
மலர்கொடி. கோலம் வந்து சிம்பிளாக இருந்தாலும் அதில் அவ்வளோ அழகாக இருக்குது. எப்படி நீங்கள் ரெண்டு பேரும் சாரீக்கு ஏற்ற மாதிரி கலர்ஸ் கொடுத்தீங்களா? ஓகே. உங்கள் எப்படி உங்கள் முகம் வந்து மலர்ந்து ஒரு லோட்டஸ் மாதிரி இருக்கோ அதே மாதிரி உங்கள் கோலம் அப்படியே அழகாக லோட்டஸ் மாதிரி சூப்பராக இருக்குது. ஸோ வந்து உங்கள் கோலத்தை வந்து பாராட்டி ஜிஆர்டி வந்து ஒரு சின்ன கிஃப்ட் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வெயிட் பண்ணுறாங்க. பாட்டி, உங்கள் பேர் சொல்லுங்கள் பாட்டி.
என் பேர் பாரதி.
பாரதி. அழகாக எழுதியிருக்கீங்க பாரதின்னு சொல்லிட்டு. நீங்கள் பாரதி மாதிரியே அவ்வளோ அழகாக கோலமும் அழகாக போட்டிருக்கீங்க. எத்தனை மணிலேருந்து கோலம் போட்டீங்க?
இது நாலு மணிலேருந்து போட்டேன்.
நாலு மணிலேருந்து கோலம் போட்டீங்க. அப்போ ஹெல்ப் பண்ணாரா?
இல்லை, நானே தான்.
நீங்களே தான்.
ஆமாம்.
சூப்பராக போட்டிருக்கீங்க. கலரும் அவ்வளோ கான்ட்ராஸ்டாக சூப்பராக இருக்குது.
நான் தான் போட்டேன்.
நீங்கள் தான்.
அந்த கோலம் மாவு தான் எடுத்துன்னு வந்து கொடுத்தாங்க. அதுதான் அவங்க வேலை.
அப்பா எடுத்துட்டு வந்து கொடுத்தாரா கோலம்? அந் அந்த ஒரு வேலை செய்கிறாரு, அது எவ்வளோ பெரிய விஷயம்.
அந்த மாவு எடுத்துன்னு வந்து கொடுத்தாங்க, நான் போட்டேன்.
சரி, ஓகே. உங்கள் கோலத்தை வந்து பாராட்டி ஜிஆர்டி வந்து உங்களுக்கு சின்ன ஒரு அன்பளிப்பு கொடுக்குறாங்க.
ஆ.
வாங்கிக்கலாமா?
ம்.
அங்கே பாருங்க.
தேங்க்யூம்மா. ஜிஆர்டிக்கு வாங்க விழுப்புரத்துக்கு. நாங்கள் வாங்கினா வாங்க.
அக்கா, உங்கள் பேர் சொல்லுங்கக்கா.
கௌரி.
கௌரி, உங்கள் கோலம் வந்து சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக வந்து ஸ்ட்ரக்சர்ஸோட அந்த கோல்லாம் அழகாக போட்டிருக்கீங்க. ஆஹ் என்ன மாதிரி கான்செப்டில் போட்டிருக்கீங்கக்கா நீங்கள்?
சும்மா தான் போட்டேன்.
சும்மா தான் போட்டீங்க.
ரங்கோலி போடணும்னு சொல்லிட்டு போட்டாங்க. சொன்னனால ரங்கோலி போடலான்னு போட்டேன்.
ஓகே. VILLUPURAM GRT பற்றி உங்களுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கக்கா?
நாங்கள் அங்கே தான் நகை எடுக்கிறோமே.
அங்கே தான் எடுத்திருக்கீங்க.
அங்கே தான் சீட்டு போட்டுருக்கோம்.
ஓகே,
நாலு சீட்டு போட்டு இந்த சரடெல்லாம் அங்கே தான் எடுத்தேனே.
சூப்பர்க்கா, சூப்பர். கலெக்ஷன்ஸ்லாம் சூப்பராக இருக்கும். பங்கம் பண்ணிடுவாங்களா?
ஆ ஆ இன்னும் நாங்கள் கட்டின்னு தான் இருக்கோம். அங்கே ஐயாயிரம் ரூபாயில போட்டுருக்கோம்.
ஆ,
இப்போதைக்கு நான் இப்பயும் ஐயாயிரம் ரூபாய்க்கு தான் போட்டுக்கிறோம். நாலு சீட்டு போட்டு வச்சுருக்கோம்.
சரி, ஓகே. அதனால ஜிஆர்டி வந்து எப்பயுமே பெஸ்ட் அப்படின்னு சொல்கிறீங்க.
நாங்கள் எப்பயும் நகை எடுத்து எல்லாமே ஜிஆர்டியில் தான் எடுத்திருக்கோமே.
ஓகே,
எல்லா நகையுமே ஒரு பத்து பவுன் வச்சுப்போம். அது எல்லாமே ஜிஆர்டியில் தான் எடுத்தது. மூன்றரை பவுன் நெக்லஸ் ஒன்று எடுத்தோம். அங்கே எடுத்ததுலேருந்தே எங்களுக்கு நகை சேருது.
சூப்பர்க்கா. நான் ஜிஆர்டியில் எடுத்தால் நகை சேரும் அப்படின்றத மக்கள்கிட்ட சொல்லிடுங்க. ஸோ நீங்களும் வந்து ஜிஆர்டியில் எடுத்துக்கோங்க, உங்களுக்கும் நகை வந்து சேரும் அப்படின்னு அக்கா சொல்கிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக சேரும். கண்டிப்பாக சேரும். நாங்கள் நாங்கள் சின்னதாக எடுத்தோம்.
ஓகே.
அதுலேருந்து சரடு எடுத்தோம். அப்புறம் நெக்லஸ் எடுத்தோம்.
ம்,
அப்புறம் வளையல் எல்லாமே அங்கே தான் எடுக்கிறதே.
ஓகே. அதே மாதிரி ஜிஆர்டி நகை எவ்வளோ அழகாக இருக்கோ அதே மாதிரி உங்கள் கோலமும் அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ உங்களுக்கு சூப்பரான ஒரு அன்பளிப்பு கொடுக்கறதுக்காக ஜிஆர்டிலேருந்து வந்திருக்காங்க. ஸோ வாங்க சார். அக்கா வணக்கம்க்கா. உங்கள் பேருக்கா?
வரலட்சுமி.
வரலட்சுமி. கோலம் எந்த தீம் பண்ணி போட்டிருக்கீங்கக்கா?
செல்லில் பார்த்து போட்டோம்.
செல்லில் பார்த்து போட்டீங்க. விழுப்புரம் ஜிஆர்டியில் நிறையா கலெக்ஷன்ஸ் வந்து வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு தேவையான கலெக்ஷன்ஸை வந்து ஜிஆர்டியில் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்கள் கோலம் வந்து பாராட்டி ஜிஆர்டி மூலியமாக உங்களுக்கு ஒரு ப்ரைஸ் கொடுக்குறாங்க அக்கா.
Thank you.
அக்கா உங்கள் பேர் சொல்லுங்கக்கா.
என் பேர் உஷா.
உஷா. உஷான்ற பேர் எவ்வளோ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருக்கோ அதே மாதிரி உங்கள் கோலமும் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருக்குது. உங்கள் கோலத்தை பாராட்டி ஜிஆர்டி வந்து உங்களுக்கு அன்பளிப்பு கொடுக்கறதுக்கு வராங்க. அக்கா உங்கள் பேர் சொல்லுங்கக்கா.
என் பேர் வரலட்சுமி.
ஓகே. கோலம் போடுறதுக்கு எவ்வளோ நேரம் அக்கா ஆச்சு?
த்ரீ ஹவர்ஸ் ஆயிடுச்சு.
த்ரீ ஹவர்ஸ் ஆயிடுச்சு. என்ன பேஸ் பண்ணி இந்த கோலம் போட்டிங்கக்கா?
இந்த ரெண்டு கோலத்தையும் சூஸ் பண்ண மாதிரி கலந்து மிக்ஸ் பண்ணி போட்டோம்.
ரெண்டு கோலத்தை சூஸ் பண்ணி பிட்டடிச்சு போட்டிங்களா இல்லை பார்க்காம போட்டிங்களா?
பாதி விட்டு பாதி ஒன்று.
பாதி விட்டு பாதி பார்க்காம. ஓகேக்கா. மார்கழி மாதம் ஏன் கோலம் போடுறாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு?
அது அந்த காலத்துலேருந்து பழக்கத்தில் கொண்டு வந்தது.
ஓகேக்கா. உங்கள் கோலத்தை பாராட்டி ஜிஆர்டி வந்து உங்களுக்கு ஒரு ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக வெயிட் பண்ணுறாங்க. வாங்க கூப்பிடலாம்.
அக்கா, உங்கள் பேர் சொல்லுங்கக்கா.
பானுமதி.
பானுமதி. உங்கள் கோலத்தை பாராட்டி ஜிஆர்டி வந்து ஒரு சின்ன அன்பளிப்பு கொடுக்குறாங்க. கூப்பிடலாமா? Thank you, thank you, thank you so much. Villupuram ஜிஆர்டியில் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. ஸோ வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை எடுத்துகிட்டு போங்க. Thank you.
வாங்க,
ஹாய்டா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் திவ்யா.
உங்கள் பேர்?
பிரகதீஸ்வரி.
இந்த கோலம் போடுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு முதல்ல?
த்ரீ ஹவர்.
ஃபோர் தேர்ட்டிக்கா? ஆ, ஃபோர் தேர்ட்டி த்ரீ ஹவர் ஆயிடுச்சா? இப்போ ஸ்கூல் வேறு போகணுமா? கான்ட்ராஸ்டாக இருக்குது. உங்கள் கோலத்தை பற்றி சொல்லுங்களேன்.
எப்பயும் போகிறது தான் இதான்.
எப்பயுமே இதே மாதிரி தான்?
ஆமாம், மார்கழி மாதத்துல போடுவோம்.
இப்படி தான் கோலம் போடுவோம்.
மார்கழி மாசத்துல எப்பயுமே இது மாதிரி தான் கோலம் போடுவீங்க.
ஆமாம்.
ஏன் மார்கழி மாசத்துல கோலம் போடுறாங்கன்னு தெரியுமா?
இன்னும் தெரியாது.
தெரியாதா? சரி, விழுப்புரம் ஜிஆர்டி பற்றி தெரியுமா?
அது பாண்டியில் இருக்கிற ஜிஆர்டிக்கு தான் நாங்கள் போவோம். ஜிஆர்டி கடை தெரியும். அது ரெகுலராக போகிறது தான் பாண்டியில். விழுப்புரத்துக்கு போனதில்ல. ம்
அங்கே தான் எடுப்பீங்க உங்கள் ஜுவல்ஸ் எல்லாம்?
ஆமாம் ஆமாம், நாங்கள் போட்டுக்கிற நகை எல்லாமே அங்கே எடுத்தது தான்.
உங்கள் கோலம் அவ்வளோ சூப்பராக இருக்குது, பார்க்கவே பளிச்சு அப்படின்னு இருக்குது. ஸோ உங்கள் கோலத்தை பாராட்டி ஜிஆர்டி அவர்கள் வந்து உங்களுக்கு அன்பளிப்பு கொடுக்குறாங்க.
ரொம்ப thanks.
Thanks.
பாட்டி, உங்கள் பேர் என்ன?
ஜெயலட்சுமி.
ஓகே, நீங்கள் எவ்வளோ அழகாக இருக்கீங்க. பி ஜெயலக்ஷ்மி அப்படின்னு சொல்ல சொல்லியிருக்காங்க. ஓகே, பி ஜெயலக்ஷ்மி. ஓகே, நீங்கள் எவ்வளோ அழகாக இருக்கீங்களோ அதே மாதிரி உங்கள் கோலமும் அவ்வளோ சூப்பராக இருக்குது.
வருஷம் தாராவல்ல தான் இருக்கு, குறையா இருக்கு.
பரவாயில்ல, அவ்வளோ அழகாக இருக்குது. அது லைன் எப்படி மாறி போனாலும் அப்படி மாறி போனாலும் கவலை கிடையாது. சூப்பராக
கொஞ்சம் இருட்டாவும் இருந்தது, தரையும் ஒரு இதாக இருந்தது ஒத்துக்குங்க.
ஆனால் நல்லா இருக்கு. ஸோ உங்கள் கோலத்தை பாராட்டி நம்ம விழுப்புரம் ஜிஆர்டி அவங்க வந்து உங்களுக்கு அன்பளிப்பு கொடுக்கறதுக்கு வராங்க. ஸோ அவங்களுக்கு
Thank you.
அக்கா வணக்கம்க்கா, உங்கள் பேர் சொல்லுங்கக்கா.
ஷர்மிளா.
ஷர்மிளா, இந்த கோலம் போடுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு உங்களுக்கு?
ரெண்டு மணி நேரம் ஆச்சு.
ரெண்டு மணி நேரம் ஆச்சு. எத்தனை மணிக்கு ஏஞ்சிங்க காலைல?
மூணு மணிக்கு.
மூணு மணிக்கு ஏஞ்சி எத்தனை மணிக்கு முடிச்சிங்க?
அஞ்சு மணிக்கு.
அஞ்சு மணிக்கு முடிச்சிங்க. ஓகே, கலர் வந்து சூப்பராக கான்ட்ராஸ்டாக போட்டிருக்கீங்க. அண்ட் விழுப்புரம் ஜிஆர்டியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நம்பர்ஸாக சேரலான்னு நினைக்கிறோம்.
மெம்பர்ஸாக சேர்ந்து சேரலாம்னு நினைக்கிறீங்க.
பணம் கட்டுறது இல்லை, கூப்பன் நகை சேர்க்கலான்ட்டு அந்த ஐடியா தான்.
சேரலாம்னு நினைக்காதீங்க, கண்டிப்பாக விழுப்புரம் ஜிஆர்டியை சேர்ந்துருங்க. ஃபேமிலி மெம்பர்ஸாக விழுப்புரம் ஜிஆர்டிக்கு வந்துருங்க. அண்ட் உங்கள் கோலத்தை வந்து பாராட்டி நம்ம விழுப்புரம் ஜிஆர்டிலேருந்து உங்களுக்கு அன்பளிப்பு கொடுக்குறாங்க அக்கா. பண்ணிக்கிறேன்.
வணக்கம்க்கா, உங்கள் பேர் சொல்லுங்கக்கா.
என் பேர் காயத்ரி.
காயத்ரி, ஜிஆர்டி லோகோ அவ்வளோ அழகாக போட்டிருக்கீங்க. எப்படி நீங்கள் அவ்வளோ அந்த கலர்ஸ்லாம் எப்படிக்கா கான்ட்ராஸ்டாக இவ்வளோ நிறைய மல்டி கலர்ஸாக இருக்குது, எப்படி கொடுத்தீங்க நீங்கள்?
அதுங்களா, அது வந்து நான் இது ஆக்சுவலாக ஏற்கனவே நான் மைண்டில் இப்போ பொங்கலுக்கு போடலாம் அப்படின்ற ஒரு பிளானில் இருந்தேன். சரி, நீங்கள் சொல்லவே நான் நேற்றுக்கு நைட்டு திடீர்னு பிளான் பண்ணி போட்டேன்.
எப்பயுமே விழுப்புரத்தில் ஜிஆர்டி வந்து எப்படி ஒரு நகைக்கடையில் பெஸ்ட்டாக இருக்கோ அதே மாதிரி உங்கள் கோலமும் அவ்வளோ அழகாக பெஸ்ட்டாக இருக்குது. சூப்பர்க்கா. உங்கள் கோலத்தை வந்து பாராட்டி நம்ம VILLUPURAM GRT அவர்கள் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன அன்பளிப்பு கொடுக்கறதுக்கு வராங்க. அக்கா, உங்கள் பேர் சொல்லுங்கக்கா.
சரசு.
சரசு, கோலம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. உங்கள் கோலத்தை வந்து பாராட்டி ஜிஆர்டி அவர்கள் வந்து ஒரு சின்ன அன்பளிப்பு கொடுக்குறாங்க.
எந்த கஞ்சாடை விழுந்ததில் நெஞ்சம் நெஞ்சம் தறி கெட்டு தழும்புது நெஞ்சம். எந்த நூலாடை பறந்ததில் கொஞ்சம் கொஞ்சம் பிறை முகம் பார்த்தது கொஞ்சம். ரத்தம் கொதி கொதிக்கும் உலை கொதித்திடும் நீர் குமிழ் போல சித்தம் துடி துடிக்கும் புயல் இருந்திடும் ஓரிலை போல பனி துளிதான் என்ன செய்யுமா என்னை கிள்ளி உண்மை தெளிந்தேன். உன்னை பார்த்தெந்த தாய்மொழி மறந்தேன். கண்ணாலனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை. என் கண்களை பறித்து கொண்டும் ஏன் இன்னும் பேசவில்லை. ஆளான ஒரு செய்தி அறியாமலே அலைப்பாயும் சிறு பேதை நானும். உன் பேரும் என் பேரும் தெரியாமலே உள்ளங்கள் இடம் மாறும் ஏனோ. வாய் பேசவே வாய்ப்பில்லையே, வழி தீர வழி என்னவோ.
பாட்டி, உங்கள் பேர் என்ன?
சகுந்தலா.
சகுந்தலா, இந்த மார்கழி மாதம் ஏன் கோலம் போடுறாங்கன்னு தெரியுமா?
அது தெய்வீக மாதம், தெய்வம்லாம் வரணும், விளக்கு ஏற்றணும், கோலம் போடணும், விளக்கு ஏற்றணும் காலைல சாயங்காலமும்.
தெய்வம்லாம் வரணும். அது காலங்காத்தால எத்தனை மணிக்கு எஞ்சா வீட்டுக்கு வந்து தெய்வம் வரும்?
நாலு மணிக்கு எழுந்துக்க வேண்டியது தான்.
நாலு மணிக்கு.
எழுந்து குளிச்சு எழுந்துக்க மாட்டாங்க.
இப்போ இருக்கிற பெண்கள்லாம் அதெல்லாம் பிடிக்கலையே.
நானே மூணு மணிக்கு எழுந்தேன் இன்னைக்கு கோலம் போட்டு.
இப்போ நாங்களாம் எத்தனை மணிக்கு எந்திக்கணும்?
நீங்களாம் ஆக்சுவலி ஒரு அஞ்சு மணிக்காவது எழுந்துக்கணும்.
அஞ்சு மணிக்காவது எந்திக்கணும்ப்பா.
ஆ ஆ
இப்போ உங்களுக்காக நாங்களும் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு ஜி VILLUPURAM GRT மூலியமாக நாங்களும் வந்து உங்கள் கோலத்தை பாராட்டி ஒரு சூப்பரான ஒரு கிஃப்ட் கொடுக்கறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம்.
ஆ ஆ
கொடுத்துடலாமா?
ஆ.
ஹாய்டா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
காயத்ரி.
என்ன படிக்கிறீங்க?
Eighth standard.
Eighth ஸ்டாண்டர்டா? ஓகே. நீங்கள் எவ்வளோ அழகாக இருக்கீங்களோ அதே மாதிரி உங்கள் கோலமும் அழகாக இருக்குது. ஸோ விழுப்புரம் ஜிஆர்டி வந்து உங்கள் கோலத்தை வந்து பாராட்டி ஒரு பெரிய கிஃப்ட் கொடுக்குறாங்க. கொடுக்கலாமா? Thank you.
Purchase பண்ணணும்னா ஜுவல்லு.
ஹாய்டா பாப்பா.
मोर के सुंदर पंख देखो, पंख में कितने रंग देखो, पंख में कितने रंग देखो, नाची मनोहर इसका देखो.
ராச்சி மனோகர் ஈஸ்கா தேக்கோ அப்படின்னு எனக்கு என்னன்னு தெரியல. சூப்பராக பாடினீங்க. உங்கள் பேர் என்ன?
திவாகா.
திவாகா, ஓகே. கோலத்துக்கு ப்ரைஸ் கொடுக்குறோமோ இல்லையோ, நீ பாடின ஹிந்தி ரைம்ஸ்க்காக நாங்கள் விழுப்புரம் ஜிஆர்டி வந்து ஒரு சூப்பரான ஒரு கிஃப்ட் கொடுக்குறாங்க.
நகை வாங்கினா ஜிஆர்டிக்கு வாங்கம்மா.
அங்கே தான் நாங்கள் எடுப்போம்.
சரிங்கம்மா, வாங்க.
அக்கா, உங்கள் பேர் சொல்லுங்கக்கா.
ராதா.
ராதா, சூப்பராக உங்கள் கோலம் சூப்பராக இருக்குது. ஸோ விழுப்புரம் ஜிஆர்டி வந்து உங்களுக்கு அன்பளிப்பு கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க. ஸோ வாங்கலாம், விழுப்புரம் ஜிஆர்டியில் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நகை வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஊர் ஆளுங்களே சொல்லியிருக்காங்க. ஸோ விழுப்புரம் ஜிஆர்டியை மறக்காமல் வந்து கலெக்ஷன்ஸ் பார்த்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. Thank you.
தேங்க்யூக்கா. ஜிஆர்டி.
அக்கா, உங்கள் பேர் சொல்லுங்க.
சாந்தி.
சாந்தி, எவ்வளோ நேரம் ஆச்சுக்கா உங்கள் கோலம் போடுறதுக்கு?
ஒரு அரை மணி நேரம் ஆச்சு.
அரை மணி நேரம். எப் சரி, அரை மணி நேரத்துலேயே போட்டீங்களா? நம்ப முடியலையேக்கா, சூப்பராக இருக்கே. அரை மணி நேரத்தில் கோலம் மாதிரியே தெரியல. இந்த மாதிரி கோலம் மூணு மணி நேரம்லாம் போட்டவங்களாம் இருக்காங்களே.
இல்லை, கோல மாவு இல்லை, கலர் மாவு. அதை இப்போ தான் வாங்கின்னு வந்து ஃபேனில் காய வச்சு ஆறே முக்கால் மணிக்கு தான் ஆரம்பித்தோம். கொஞ்ச நேரத்துலேயே போட்டோம்.
சூப்பராக இருக்கு உங்கள் கோலம். ஆஹ் உங்கள் கோலத்தை வந்து பாராட்டி விழுப்புரம் ஜிஆர்டி அவங்க வந்து உங்களுக்கு ஒரு சின்ன அன்பளிப்பு கொடுக்குறாங்கக்கா, வாங்கிக்கோங்க. அக்கா வணக்கம்.
ஆ சரி.
உங்கள் பேர் சொல்லுங்க.
தமிழ்ச்செல்வி.
தமிழ்ச்செல்வி. விழுப்புரம் ஜிஆர்டி எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக இருக்குமோ அதே மாதிரி உங்கள் சூப்பரான ஒரு கோலமும் பிரம்மாண்டமாக இருக்கு.
Thank you thank you.
எப்படிக்கா இந்த க- உப்பால கோலம் போடணும்னு உங்களுக்கு இந்த கான்செப்ட் தோணுச்சு?
இது பாப்பா, என் பொண்ணு தான் அதெல்லாம் சொல்லி விட்டதுங்க.
எவ்வளோ நேரம் ஆச்சு இந்த கலக்கிறதுலாம்?
கலக்கிறதுல ஒரு அரை மணி நேரம் ஆச்சு.
எனக்கு இன்னைக்கு கலந்தீங்களா நேத்தே கலந்து?
இன்றைக்கே தான் கலந்தோம். நீங்கள் வந்த பிறகு இன்றைக்கே கலந்தோம்.
இன்னைக்கே கலந்து இன்னைக்கே
இன்றைக்கே டக்கு டக்குன்னு கலந்து ஆறு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம். ஆறு மணிக்கு கலந்து அப்படியே போட்டு விட்டுனே இருந்தோம்.
ஓகே. நடுவில் வந்து அந்த சாணம்லாம் வச்சிருக்கீங்களே, சாணம் வச்சு
ஆமாம், மார்கழி மாதம் அதெல்லாம் வைக்கிற பழக்கம். பூசணி பூ அதெல்லாம் பூவெல்லாம் வச்சு இப்போ கோலம்லாம் போட்டு மார்கழி மாதத்துக்காக பீடை நாள் அதனால் போடணும்னு சொல்லிட்டு வைக்கிறது. அதனால் மார்கழி மாதத்துக்காக.
அதனால சூப்பராக இருக்குக்கா உங்க கோலம்.
Thank you thank you
thank you thank you. அதே மாதிரி விழுப்புரம் ஜிஆர்டியில் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ்லாம் அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்களா?
இன்னும் இல்லைங்க. புள்ளெல்லாம் வந்தது, மருமகளாம் வந்தது, நான் இன்னும் வந்து பார்க்கல.
கோலம் இதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஊரில் வந்து கோல போட்டிலாம் வைக்கிறாங்க.
வரேங்க.
உங்களுக்கு எப்படி இருக்கு?
நல்லா இப்போ நல்லா சிறப்பாக இருக்குது.
அதே மாதிரி நீங்களும் வந்து விழுப்புரம் ஜிஆர்டியை வந்து பார்க்கணும்.
ஆ. ஆ.
நிறைய செயின்ஸ்லாம் வாங்கி அப்படியே கழுத்து ஃபுல்லாக அப்படியே ஜெகமாதா மாதிரி இருக்கணும்.
சரி. Super super, thank you.
Okay.
Thank you, okay okay.
உங்க கோலத்தை வந்து பாராட்டி விழுப்புரம் ஜிஆர்டி அவர்கள் வந்து உங்களுக்கு அன்பளிப்பு தராங்க.
சரி.
உங்க கோலம் வெற்றி பெற என்னோட வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
Thank you. ஜிஆர்டிக்கு வாங்க.
ஆ, சரி.
பர்ச்சேஸ் பண்ணால் Signal and.
ஆ, சரி.
வணக்கம்க்கா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
சுமதி.
சுமதி, உங்கள் கோலம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ உங்கள் கோலத்தை பாராட்டி விழுப்புரம் ஜிஆர்டி அவங்க வந்து உங்களுக்கு ஒரு சின்ன அன்பளிப்பு கொடுக்குறாங்க. வாங்கிக்கலாமா? அண்ட் விழுப்புரம் ஜிஆர்டிக்கு வந்து வாங்க, கலெக்ஷன்ஸ் அல்டிமேட்டாக இருக்கும். வணக்கம்க்கா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
வினிதா.
வினிதா. விழுப்புரம் ஜிஆர்டியில் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி உங்கள் கோலமும் அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. அண்ட் அவங்களோட லோகோஸ்லாம் போட்டு அழகாக க்யூட்டாக டிசைன் பண்ணியிருக்கீங்க. அண்ட் சூப்பர்க்கா, உங்கள் கோலத்தை வந்து பாராட்டி நம்ம விழுப்புரம் ஜிஆர்டி அவர்கள் வந்து உங்களுக்கு சின்ன அன்பளிப்பு கொடுக்கறதுக்கு உங்கள் கோலம் வெற்றி பெற என்னோட வாழ்த்துக்கள். Thank you.
அம்மா, உங்கள் பேர் சொல்லுங்கம்மா.
பானு.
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 கோலம் அவ்வளோ சூப்பராக இருக்குமா. அவ்வளோ அந்த கலர் கொடுத்துருக்கீங்கல்ல, அது கொஞ்சம் கூட பிசிறு தட்டாமல் அவ்வளோ சூப்பராக இருக்குது. கலர் கான்ட்ராஸ்டாக. எத்தனை மணிக்கு ஏஞ்சி போட்டிங்க முதல்ல?
நாலு மணிக்கு எழுந்தோம்.
நாலு மணிக்கு ஏஞ்சி எவ்வளோ நேரம் ஆச்சு போகிறது?
நல்லா ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆச்சு.
ஒன்றரை மணி நேரம் ஆச்சு. சூப்பராக இருக்குமா. உங்கள் கோலத்தை பற்றி சொல்லுங்களேன். இந்த காலத்து பெண்ணுங்களுக்கெல்லாம் கோலம் போட தெரியுதா முதல்ல?
எங்கே போடுறாங்க?
போட மாட்றாங்க. அது கற்றுக்கணுமா? கற்றுக்க கற்றுக்கணும்.
கற்றுக்கணும். கற்றுக்கணும்.
அப்போ தான் மகாலட்சுமி உள்ளே வரும்.
இப்போ படிக்கிற பசங்க படிப்பு தான். இப்போ நாலு மணிக்கு மூணு மணிக்கு எழுப்பி விட்டுறாங்க. அது படிக்கிற வேலையை தான் அது பார்க்குது. கோலம் எங்கே போடுதுவோ?
இனிமேட்டு கோலம் போட கற்றுக்கலாம். நாங்களும் கற்றுக்குறோம்.
ம்.
அண்ட் விழுப்புரம் ஜிஆர்டி வந்து உங்கள் அழகான கோலத்தை பார்த்து பாராட்டி ஒரு அன்பளிப்பு கொடுக்குறாங்கம்மா.
சரி.
விழுப்புரம் ஜிஆர்டிக்கு வாங்க, பல கலெக்ஷன் சூப்பராக இருக்குது. ஸோ வந்து மிஸ் பண்ணாமல் விழுப்புரம் ஜிஆர்டிக்கு வந்துடுங்க. Thank you. வணக்கம்க்கா. உங்கள் பேர் சுஜாதா தானே? எப்படி உங்கள் சாரீ அழகாக இருக்கோ அதே மாதிரி உங்கள் கோலமும் சூப்பராக இருக்குது. ரெண்டு பேரும் காம்பினேஷன் பண்ணி போட்டிங்களா?
இல்லை இல்லை இல்லை.
இல்லை இல்லை. உங்கள் உங்கள் கோலத்தை பாராட்டி நம்ம விழுப்புரம் ஜிஆர்டி வந்து உங்களுக்கு சின்ன அன்பளிப்பு கொடுக்குறாங்க.
சரிங்க.
கோலம் சூப்பராக இருக்கும். வெற்றி பெற வாழ்த்துக்கள். ஜிஆர்டி வாங்க.
ஜிஆர்டியில் வந்து கலெக்ஷன்ஸ் அன்லிமிட்டடாக இருக்குது. ஸோ வந்து உங்கள் கலெக்ஷன்ஸ் எல்லாம் எடுத்துக்கோங்கக்கா. ஓகே, நன்றிக்கா. நன்றிக்கா. வணக்கம்க்கா. உங்கள் பேர் சொல்லுங்கள்.
வித்யா அருள்முருகன்.
ஓகே, வித்யா அருள்முருகன். உங்கள் கோலம் மூலியமாக நம்ம ஜிஆர்டி விழுப்புரம் ஜிஆர்டி கஸ்டமர்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்ன சொல்கிறதுனா, இப்போ நியூ இயர் வருது, சரி கோலம் மூலிமா நம்ம எதாவது வெளிப்படுத்துவோம் சொல்லிட்டு Christmas and happy new year சொல்லியிருக்கேன்.
விழுப்புரம் ஜிஆர்டி கஸ்டமர்ஸ்க்கு எல்லாருக்குமே
வந்து ஒரு டைம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறேன். ஆல்மோஸ்ட் வந்து நாங்கள் பாண்டியில் தான் பர்ச்சேஸ் பண்ணுவோம். ஜிஆர்டியில் ஸ்கீம் போட்டிருக்கோம் எல்லாமே. இப்போ கடைசியாக கூட தம்பி கையில் காப்பு எடுத்தோம்.
ஜிஆர்டி கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி?
கலெக்ஷன் நல்லா இருக்குது. எப்படி சொல்கிறது, மற்ற கடையை விட பர்சன்டேஜ் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி தோணுது. அந்த ஜுவல்லுக்கான கெப்பாசிட்டி கரெக்டாக இருக்குது. மற்ற கடையில் கொஞ்சம் வெள்ளி செப்புலாம் கலந்த மாதிரி இருக்கும். ஏன்னா இது கரெக்டாக இருக்குது. இந்த டைம் நான் கடையில் வந்து எடுத்தால் நெக்ஸ்ட் டைம் வந்து எடுக்கணும்னு தோணுது. இல்லை ஏதாவது ஒன்று நம்ம கையில் காசு சேர்ந்து நான் எடுத்துடுறேன் உடனே. ரொம்ப
எடுத்தா காசு வந்து கையில
கையில் வந்து சேருது. உண்மைதான், உண்மைதான் சேருது. நான் அதனால் கடைசி இப்போ கூட போன மாதம் தம்பி காப்பு எடுத்தேன். கடைசியாக ஸ்கீம் போட்டிருக்கோம். அஞ்சு மாதம் பிளான் கட்டிட்டு வந்துட்டு இருக்கிறோம். பாண்டியில் பட்டி கட்டிட்டு வந்திருக்கோம்.
விழுப்புரம் ஜீவ ஜிஆர்டி கஸ்டமர் அனைவருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி கிறிஸ்மஸ் அண்ட் சொல்லுங்க.
விழுப்புரம் ஜிஆர்டி கஸ்டமர் எல்லாருக்குமே Christmas and happy new year, advance happy new year.
உங்கள் கோலத்தை பாராட்டி விழுப்புரம் ஜிஆர்டி அவர்கள் வந்து உங்களுக்கு அன்பளிப்பு தராங்க. உங்கள் கோலம் வெற்றி பெற என்னோட வாழ்த்துக்கள். இன்னும் நிறையா கலெக்ஷன்ஸ் வாங்குங்க அண்ட் நிறையா பணம், காசு, நகையெல்லாம் சேரணும் அப்படின்னு விஷஸ் பண்ணி. பாட்டி, உங்கள் பேர் சொல்லுங்க பாட்டி.
என் பேரே சொல்லலாமா? சாவித்திரி.
சாவித்திரி, கோலம் வந்து சூப்பராக இருக்குது. கான்ட்ராஸ்டாக கலர் எல்லாம் கொடுத்துருக்கீங்க. உங்கள் கோலத்தை வந்து பாராட்டி விழுப்புரம் ஜிஆர்டி அவர்கள் வந்து உங்களுக்கு பரிசு கொடுக்குறாங்க.
சரி.
உங்கள் கோலம் வெற்றி பெற என்னோட வாழ்த்துக்கள்.
சரி.
வணக்கம் பாப்பா, உங்கள் பேர் சொல்லுங்கள். காயத்ரி. காயத்ரி, உங்கள் கோலம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ அதை வந்து பாராட்டி விழுப்புரம் ஜிஆர்டி அவர்கள் வந்து உங்களுக்கு சின்ன அன்பளிப்பு கொடுக்குறாங்க. வாங்க. விழுப்புரம் ஜிஆர்டியில் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ வந்து வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Thank you. என்றும் அன்புடன் உங்கள் ஜிஆர்டியின் உங்கள் பேர்?
அருணா.
அருணா அவர்கள் வந்து சூப்பராக ஒரு கோலம் போட்டிருக்கீங்க. அஹ் எதனால மார்கழி மாதம் கோலம் போடுறாங்கன்னு தெரியுமா?
ம், மார்கழி மாதம் வந்து கா காலையிலே எழுந்து கோலம் போட்டால் நிறைய காற்று வந்து அடிக்கும்ல, அப்போ வந்து அது வந்து அவங்க சுவாசிக்கும் போது அவங்களுக்கு வந்து உடம்புக்கு வந்து நல்லது. அதுக்காக வந்து மார்கழி மாதம் வந்து காலையிலே எழுந்து கோலம் போட சொல்லுவாங்க. மார்னிங்லேயே வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷான காற்று வந்து சுவாசிக்கிறதுக்கு வந்து உடம்புக்கு வந்து நல்லது. அதுக்காக.
ஆக்சிஜன் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதனால வந்து நம்ம மார்கழி மாதம் கோலம் போடுறோம். சூப்பர். உங்கள் கோலமும் அவ்வளோ அழகாக இருக்கும் உங்களை மாதிரியே. அண்ட் விழுப்புரம் ஜிஆர்டி வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்களா?
ஆ, பண்ணியிருக்கோம்.
ஓகே, இன்னும் நிறையா கலெக்ஷன்ஸ்லாம் இன்னும் விழுப்புரம் ஜிஆர்டியில் இருக்குது. ஸோ வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். அண்டு உங்கள் கோலத்தை பாராட்டி விழுப்புரம் ஜிஆர்டி அவர்கள் வந்து ஒரு ப அன்பளிப்பு தராங்க. அண்ட் உங்கள் கோலம் வெற்றி பெற என்னோட வாழ்த்துக்கள்.
Thank you.
Thank you. அக்கா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
இளவரசி.
ஓகே, உங்கள் கோலம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. அண்ட் உங்கள் கோலத்தை பாராட்டி விழுப்புரம் ஜிஆர்டி அவர்கள் உங்களுக்கு அன்பளிப்பு தராங்க. விழுப்புரம் ஜிஆர்டிக்கு வாங்கக்கா, வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. சிக்னல் கிட்ட இருக்கு நம்ம விழுப்புரம் ஜிஆர்டி. Thank you. அக்கா வணக்கம்க்கா.
வணக்கம்மா.
உங்கள் கோலம் அவ்வளோ அழகாக இருக்கா, உங்களை மாதிரியே. நம்ம விழுப்புரம் ஜிஆர்டி வந்து உங்கள் கோலத்தை பாராட்டி ஒரு அன்பளிப்பு தராங்க. விழுப்புரம் ஜிஆர்டிக்கு வந்திருக்கீங்களாக்கா?
ஆ, வந்திருக்கோம்.
எப்படி இருக்குது கலெக்ஷன்ஸ்லாம்?
ம், நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும். சரி, இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ விழுப்புரம் ஜிஆர்டிக்கு வாங்க, நம்ம சிக்னல் கிட்ட இருக்குக்கா. ஓகே. பாப்பா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் லவீனா.
நவீனா. கோலம் யார் போட்டா?
நானும் எங்கள் மம்மி போட்டோம்.
நீயும் உன் மம்மியும் போட்டீங்க. அதில் ஒருத்தர் வரைஞ்சிருக்கீங்களா, அது யாருன்னு தெரியுமா?
பாரதியார்.
பாரதியார். பாரதியார் கவிதை ஏதாவது தெரியுமா உங்களுக்கு?
இல்லை.
இல்லையா? வேற ஏதாவது கிரைம்ஸ் ஏதாவது தெரியுமா? வாழ்த்து பாடல் ஏதாவது தெரியுமா? இன்னைக்கு என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
சிக்ஸ்த்து.
சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் வர வாழ்த்து பாடல் தெரியுமா தெரியாதா?
சிக்ஸ்த்தில் இது வரல.
வரல. திருக்குறள் ரெண்டு லைன். அகர முதல்ல தெரியுமா தெரியாதா?
தெரியும்.
ஆ, எங்க சொல்லுங்க பாப்போம்.
அகர முகர ஏத்தெல்லாம் ஆகி பகவான் முகத்தே உலகே.
சூப்பர். ஒரு குறள் தெளிவாக சொல்லியாச்சு. ஒரு குறள் சொன்னாலும் நம்ம எப்படி சொல்லியிருக்கோம்? தெளிவாக சொல்லியிருக்கோம். ஓகேவா? அதே மாதிரி தான் விழுப்புரம் ஜிஆர்டியோட கலெக்ஷன் எப்படி இருக்கும்? தெளிவாக இருக்கும். ஓகேவா? மம்மி கிட்ட சொல்லி எனக்கு வந்து கம்பல்லாம் வாங்கி தர சொல்லி சொல்லணும். ஓகேவா? ஓகேவா? Okay, bye bye. Gift வாங்கிக்கலாமா? ஓகே. உங்கள் விழு உங்கள் கோலத்தை பாராட்டி விழுப்புரம் ஜிஆர்டி அங்கிள் வந்து உங்களுக்கு கிஃப்ட் தராங்க. ஓகே.
அக்கா, உங்கள் பேர் சொல்லுங்கக்கா.
அருள்மொழி நங்கை.
ஓகே, கோலம் வந்து அவ்வளோ அழகாக போட்டிருக்கீங்க. உங்கள் கோலத்தை பாராட்டி விழுப்புரம் ஜிஆர்டி அவர்கள் வந்து உங்களுக்கு அன்பளிப்பு தராங்க. உங்கள் கோலம் வெற்றி பெற என்னோட வாழ்த்துக்கள். Thank you.
Thank you.
வணக்கம்க்கா, உங்கள் பேர் சொல்லுங்கள். கல்பனா. கல்பனா, உங்கள் கோலம் வந்து அவ்வளோ சூப்பராக கிராண்டாக இருக்குது. அண்ட் உங்கள் கோலத்தை வந்து பாராட்டி விழுப்புரம் ஜிஆர்டி அவர்கள் உங்களுக்கு அன்பளிப்பாக பரிசு தராங்கக்கா. விழுப்புரம் ஜிஆர்டிக்கு வாங்கக்கா. கலெக்ஷன்ஸ் எல்லாம் சூப்பராக அன்லிமிட்டடாக இருக்கும். அண்ட் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிக்னல் பக்கத்தில் இருக்குது. ஸோ வந்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you. நன்றிக்கா. திருவக்கரையின் ஜிஆர்டியின் கோலம் கோலாகலம் சீசன் ஃபோர் இன்னைக்கு டே ஒன் சூப்பராக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். Thank you so much. Bye bye..